வட அமெரிக்காவில் இருக்கின்ற பல்வேறு மாநிலங்களில் இருக்கின்ற எமது தாய் தமிழ் உறவுகளை ஒருங்கிணைத்து மிகச்சிறப்பாக பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வருகின்ற வட அமெரிக்கா தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் அண்ணன் பாலா, செயலாளர் கிங்ஸ்லி, இங்கே எனக்கான பொறுப்பாக நின்ற தோழர் சந்தானம் உள்ளிட்ட ஏனைய தமிழ்ச்சங்கத்தின் துணைத் தலைவர், துணை செயலாளர்கள், அலுவல் பெருமக்கள், அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் அவர்களின் வழிகாட்டுதலோடு அவர்களின் தலைமையேற்பின் கீழ் மிகச்சிறப்பாக தமிழ்நாட்டிலிருந்து வருகை தந்த 100க்கும் மேற்பட்ட விருந்தினர்களை அவர்கள் விருந்தோம்பல் செய்து அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் செய்து மிகப்பெரிய ஒரு பாரிய பொருள் செலவில் தமிழுக்கும் தமிழர்களுக்குமான நாளைய சந்ததிக்குமான பல்வேறு செய்திகளை பல்வேறு அரங்குகளின் ஊடாக எடுத்து வைக்கின்ற இந்த வட அமெரிக்கா தமிழ்ச்சங்கத்திற்கு உறுதுணையாக இருக்கின்ற அமெரிக்கா வாழ் அனைத்து என் தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என் அன்பான வணக்கம். இந்த மேடை, இந்த நேரம் எதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் அறிவேன். இன்று ஜூலை 5 உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த விடுதலை போராட்டத்தின் கதாநாயகனாக இருந்த எமது தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களால் ஜூலை 5 கரும்புலி தினமாக அனுசரிக்கப்படுகின்ற நாள். உலக வல்லரசுகளையும் ஏகாதிபத்தியங்களையும் தென் திசையை நோக்கி திரும்பி பார்க்க வைத்த கருப்பு ஜூலை 5 மில்லர் அவர்கள் செய்த அந்த மாபெரும் உயிர்கொடை தமிழீழ விடுதலை புலிகளையும் தமிழீழ விடுதலை போராட்டத்தையும் திரும்பி பார்க்க வைத்தது. 1983 ஜூலை கலவரத்தில் நம் தொப்புள் கொடி உறவுகளை, ஈழ உறவுகளை சிங்கள பௌத்த பேரினவாத அரசு எவ்வளவு கொடுமையான வன்முறைக்கு உள்ளாக்கி, பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கி கொலை செய்தார்கள். தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு நிகராக பல்வேறு மாற்று இயக்கங்களின் முன்னணி தலைவர்களாக இருந்த குட்டிமணி, தங்கதுரை, ஜெகன் போன்றவர்களை வெலிக்கடை சிறையில் வைத்து நாளை ஈழத்தை பார்க்க இருக்கின்ற கண்கள் இதுதானா என்று கண்களை பிடுங்கி இராணுவ சூட்சாட்சிகளால் மிதித்து சிதைத்து சின்ன பின்னமாக்கிய ஜூலை. அந்த நாளில் உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசாக இருக்கிற அமெரிக்கா நாட்டில் உலகத்தில் இருக்கிற பல்வேறு தமிழ்ச் சங்கங்களுக்கு அனைத்துக்கும் சேர்த்து எமது தமிழ் சங்கங்களுக்கு வல்லரசாக இருக்கிற வட அமெரிக்கா தமிழ்ச்சங்க பேரவை இந்த முன்னெடுப்பை இங்கு எடுப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதே நேரத்தில் இன்றைக்கு ஈழம் 2009 முள்ளிவாய்க்காலோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று உலகம் எண்ணிக்கொண்டிருக்கிறது. வட அமெரிக்காவில் இருக்கிற அனைத்து தமிழ்ச்சங்கத்தினுடைய பிரதிகளையும் நான் வேண்டுகிறேன். எப்படி உலகத்தின் போக்கை, உலகத்தின் திசையை மாற்றுகிற வல்லமை உங்கள் நாட்டிற்கு இருக்கிறதோ, அதே போன்று உலகத்தின் மிகப்பெரிய நாடாக இருக்கிற அமெரிக்காவில் வாழ்கின்ற எமது தாய் தமிழ்நாட்டின் உறவுகளாகிய நீங்களும் எமது ஈழத்து உறவுகளும் சேர்ந்து மக்களின் எழுச்சியினூடாக தாய் தமிழகமும் உலக தமிழினமும் ஒன்று சேர்ந்து எமது ஆயிரம் ஆயிரம் மாவீரர்கள் கண்ட அந்த கனவை தன் உடல் முழுவதும் வெடிகுண்டுகளை கட்டிக்கொண்டு சிங்கள பௌத்த பேராதிக்க இராணுவ போர்க்கப்பல்களை கட்டிப்பிடித்து முத்தமிட்ட எமது வீர திலகங்கள் செய்த தியாகத்தை நாம் நினைவில் சுமந்து அரசியல் போராட்டத்தின் ஊடாக, பல்வேறு முன்னெடுப்புகளின் ஊடாக, பல்வேறு ஒன்று கூடலின் ஊடாக நாம் தமிழ் தனி ஈழ அரசை ஒரு அரசியல் ரீதியான நாட்டை உருவாக்கி தருவதற்கான முன்னெடுப்பை செய்வதற்கு உலக தமிழர்களும் எமது ஈழ உறவுகளும் ஒன்று சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன். காரணம், இங்கே கூட நான் எமது அக்கா ஆனந்தியிடம் சொன்னேன், அமெரிக்காவில் பல்லாயிரக்கணக்கான ஈழ உறவுகள் வாழ்கிறார்கள். இந்த நேரம் நமக்கான நேரம். இந்த அமர்வுகளோடு நமது ஈழ உறவுகள் பெரும் திரளாக கலந்து கொள்ளவில்லையே. தாய் தமிழ்நாட்டு உறவுகளுக்கும் ஈழ உறவுகளுக்குமான இடைவெளி நீண்டு கொண்டே இருக்கிறது. இதுவே ஒற்றை மனிதன் எமது தமிழீழ தேசிய தலைவன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்கிற அந்த தலைவன் முகம் காட்டுவார் என்று சொன்னால் இன்றைக்கு உலகத்தில் பல அரங்குகளிலே பல்லாயிரக்கணக்கான ஈழ உறவுகளும் எமது தாய் தமிழ்நாட்டு உறவுகளும் ஒன்று கூடிய காட்சிகளை நாம் கண்டிருக்கிறோம். தமிழீழ விடுதலை போராட்டம் எப்படி ஒரு ஒழுங்கு செய்யப்பட்ட மிக நேர்த்தியான ஒரு விடுதலை போராட்ட அமைப்பாகவும் மிகப்பெரிய கொரில்லா போர் தந்திர ராஜதந்திர நகர்வுகளிலும் உலகத்தின் மிகப்பெரிய நாடாக இருக்கிற அமெரிக்காவினுடைய ராணுவ கட்டமைப்பை வியந்து பாராட்டுகிற படை நடத்திய அந்த மகத்தான தலைவன் இருக்கிறாரா இல்லையா என்ற வாதங்கள், ஒரு அணி அவர் உயிரோடு இருக்கிறார், வருவார், போரை நடத்துவார் என்றும், ஒரு அணி இல்லை என்றும் நாம் பல்வேறு முரண்பாடுகளால் இன்றைக்கு மூழ்கி கிடக்கிறோம். தலைவர் வருவார் அல்லது வரவில்லை, இதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு தமிழ் ஈழ மண்ணில் நமது உறவுகளை கொன்று குவித்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசு இன்றைக்கு உலகில் தலை நிமிர்ந்து நடமாடி கொண்டிருக்கிறார்.
எமது இனத்தை கொன்று அழித்தொழித்தவன் ஒருவன் நீதியின் முன் நிறுத்தி தண்டிக்கப்படவில்லை. சர்வதேச சமூகங்கள் இன்றைக்கு மௌனித்தன. எமது தேசம் இந்தியா இனப்படுகொலைக்கான நீதி கோரிலே முன்னெடுப்பிலே எமது ஈழத்து உறவுகளோடு எமது தாய் தமிழ்நாட்டு உறவுகளோடும் இல்லை. எங்களை ஆண்ட தமிழ்நாட்டு அரசுகள் அது இரண்டு அரசுகளும் தீர்மானங்களை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்தன. ஈழத்தில் நடந்த மாபெரும் இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்று எங்களை ஆளுகின்ற மத்திய ஒன்றிய அரசுகள் அதை குறித்து கிஞ்சித்தும் கவலைப்படவில்லை. இங்கே எனது அருமை நண்பர் ஷானவாஸ் அவர்கள் குறிப்பிட்டார்கள், velmurugan இந்த நடைமுறைந்த தேர்தலிலே காங்கிரஸ் இயக்கத்தை ஆதரிக்கவில்லை என்று. ஆம், ஈழத்தில் இனப்படுகொலை செய்திருக்கிற பௌத்த பேரினவாத சிங்கள அரசுக்கு தோள் கொடுத்து துணை நின்றது இந்திய அரசு. அன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது காங்கிரஸ் இயக்கம். ஆதலால் 4 தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியை நான் சந்தித்த போதும் காங்கிரஸ் இயக்கத்தின் மேடைகளிலோ காங்கிரசுக்கோ நான் வாக்கு கேட்கவில்லை. காரணம், என் கண்முன் 1.5 லட்சம் தமிழ் உறவுகளை கொன்று குவித்த சிங்களவன் சொன்னான் நாடாளுமன்றத்தில். இலங்கைக்காக போரை நடத்தவில்லை, இந்தியாவிற்காக போரை நடத்தினோம் என்றார். அந்த பௌத்த சிங்கள பேரினவாத அரச அதிபர்கள், ராணுவ தளபதிமார்கள் இதுவரையும் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்படவில்லை. அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானத்தை நீர்த்து போக செய்தது அல்லது 7 கோடி மக்களின் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் ஒன்றாக்கி நாங்கள் இயற்றிய தீர்மானங்களுக்கு ஒரு வடிவம் கொடுத்து எங்களை ஆளுகின்ற ஒன்றிய அரசே அங்கு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து நீதி முன்னாலே நிறுத்துவதற்கு காங்கிரஸ் அரசு தவறியது என்று சொன்னால், அந்த படுபாத கொலைகளை செய்தவனை மத்திய பிரதேசத்திற்கு கொண்டு வந்து புத்தர் சிலைகளை திறக்கிறதற்கு சிவப்பு கம்பளம் இருக்கிறது இன்றைய பாரதிய ஜனதா அரசு. தேர்தல் காலங்களில் ஈழத்தமிழர்களை பற்றி பேசினார்கள் தமிழிசைகள், அண்ணாமலைகள். தேர்தல் முடிந்து விட்டது. இன்றைக்கும் எங்கள் ஈழ உறவுகளின் காணிகள் பறிக்கப்படுகின்றன. இன்றைக்கும் மூவருக்கு ஒரு ராணுவ வீரன் இயந்திர துப்பாக்கியோடு இருக்கிறான். இன்றைக்கும் எங்கள் யாழ்ப்பாண கல்லூரி மாணவர்கள் மர்மமான முறையில் கொலை செய்யப்படுகிறார்கள். இன்றைக்கும் எமது ஈழ உறவுகள் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். ஈழத்தில் நடந்த மாபெரும் இனப்படுகொலைக்கு நீதி கோரி ஒரு இனம், எங்கள் ஆனந்தி அக்காக்கள், எத்தனையோ ஈழ உறவுகள் ஐக்கிய நாடு சபைகளின் வாசலிலே காத்து கிடக்கிறார்கள். அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் கொட்டும் பனி கட்டிற்கும் இடையிலே முகம் கொடுத்து எமது ஈழத்து உறவுகள் ஒவ்வொரு நாட்டுடைய அதிபர் மாளிகைகளும் முன்னும் நீதிமன்றங்களும் முன்னும் கூடி நின்று எமக்கான நாடுதான் தரவில்லை, எமக்கான இனப்படுகொலைக்கான எம் மண்ணில் நடந்த இன அழிப்பிற்கான நீதியை கோருகிறோம் தாருங்கள் என்று உலக சமூகம் கொஞ்சம் கூட கவனிக்கவில்லை. உக்ரைனை பற்றி பேசுகிறார்கள், பாலஸ்தீனத்தை பற்றி பேசுகிறார்கள், ரஷ்யாவின் போரை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் இந்த உலக சமூகம் தமிழர்களாக பிறந்த நம்மை பற்றி மட்டும் பேச மறுக்கிறது. அதனால் தான் நான் சொல்லுகிறேன், அவர்கள் செய்த உயிர் தியாகம், அவர்கள் செய்த அர்ப்பணிப்பு உலகத்தில் எந்த இனமும் செய்யாதது.
அவர்கள் சிங்கள பௌத்த பேரினவாத இராணுவத்திற்கு எமது ஈழ உறவுகள் கொடுத்த முகம் கொடுத்து நின்றது போல் உலகத்தில் எந்த விடுதலை போராட்ட இயக்கத்தை ஆதரித்த எமது உறவுகளும் நிற்கவில்லை. தாயின் முன்னே மகளை கற்பழித்தான், மகன் முன் தாயை கற்பழித்தான், தந்தையை மகனோடு வன்புணர்வு செய்வதற்கு உத்தரவிட்டான். டாங்கிகளை கொண்டு வந்து வீதிகளில் நிறுத்தி என் தங்கைகளையும் தம்பிகளையும் தலைகீழாக கட்டி தொங்கவிட்டு இரண்டு பக்கமும் உடல் பிளந்து நாசப்படுத்தினார். செஞ்சோலைகள் மீதும் மருத்துவமனைகள் மீதும் உலகத்தின் தலைச்சிறந்த எமது புத்தக நிலையமாக இருந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மீதும் குண்டுமாரி பொழிந்தான். பாதுகாக்கப்பட்ட பகுதி என்று ஈழத்து உறவுகளை வரவைத்து குண்டுகளுக்கு செலவாகும் என்று அந்த இடத்தில் குண்டுமழை பொழிந்து எமது உறவுகளை கொன்று குவித்தான். ஆனால் தமிழை தவிர தாய்மொழி தமிழாக கொண்ட, உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக கொண்ட தமிழை தாய்மொழியாக கொண்ட எமது ஈழத்து உறவுகள் செய்தது என்ன? ஈழ தேசம் யாருக்கு சொந்தமானது? அந்த மண் யாருக்கு சொந்தமானது? வணங்கா மண் என்றும் பாயுமொழி Pandaravanniyan என்றும் எல்லாள மன்னன் என்றும் எமது முன்னோர்கள் ஆண்ட எம் நிலத்தை இன்றைக்கு சிங்கள பௌத்த முற்றுமுதலுமாக கைப்பற்றிக் கொண்டார். எமது கோயில்கள் அங்கு அழிக்கப்பட்டு புத்தகங்கள் உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்தியம் குஞ்சித்தும் கவலைப்படவில்லை. அதற்கு நேர்மாறாக இந்திய அரசு அந்த பௌத்த சிங்கள பேரினவாத அரசை இன்றைக்கு ஆதரித்து நிற்கிறது. ஆகையும் வட அமெரிக்கா தமிழ்ச் சங்கத்தின் அங்கு வகிக்கின்ற பேரவையில் அங்கே வைக்கின்ற அனைத்து என் தமிழ் உறவுகளே, ஈழ உறவுகளும் நாமும் வெவ்வேறு அல்ல. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கடற்புவி ஆழி பேரலையால் பிரிக்கப்பட்ட ஒரு தேசத்தில் கண்முன் நம் ஒரு இனம், நம் உறவுகள் இன்றைக்கு செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். காணிகள் நிலங்கள் முற்றுமுதலுமாக பறிக்கப்பட்டு வீடுகளை இழந்து நிம்மதி இழந்து தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். வட அமெரிக்கா தமிழ்ச்சங்கம் ஈழ உறவுகளுக்கும் ஈழ போராட்டத்திற்கும் இங்கே அமர்ந்திருக்கின்ற முகங்காட்டாத எத்தனையோ என் உறவுகள் அள்ளி தந்திருக்கிறீர்கள், உதவி செய்திருக்கிறீர்கள், விடுதலை போராட்டத்தை தாங்கி பிடித்திருக்கிறீர்கள். அப்படி நீங்கள் தாங்கி பிடித்த அந்த விடுதலை போராட்டம் அழிக்கப்பட்டிருக்கிற இந்த சூழலில் அந்த தலைவனை ஏற்றுக்கொண்டு 50,000 போராளிகள் அந்த மண்ணில் விதையாக விழுந்திருக்கிறார்களே, அவர்களுக்கு நாம் மாவீரர் நாளில் ஒரு அகவணக்கம் செலுத்துகிறோம். 1.5 லட்சம் உறவுகளுக்கு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அகல்விளக்கு செலுத்திவிட்டு கடந்து செல்கிறோம். வட அமெரிக்காவில் வாழ்கின்ற அனைத்து தமிழ்ச்சங்கத்து உறவுகளையும் அண்ணன் பாலா உள்ளிட்ட தலைவர்களையும் நாளை பொறுப்பேற்க இருக்கிற அனைத்து அடுத்த தலைமுறை தலைமையும் நான் கைகூப்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அந்த மண்ணில் உலக அரங்கில் தமிழுக்கென்று ஒரு நாடு இல்லை. உலக அரங்கில் தமிழுக்கென்று ஒரு நாடு வேண்டும் என்பதற்காக ஒரு தலைமையில் ஒரு ஒழுங்கின் கீழ் ஒரு ராணுவ தலைமையோடு இன்றைக்கு முகம் கொடுத்து நின்ற அந்த மகத்தான போராளிகள் அந்த மண்ணில் விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் அகவணக்கம் செலுத்தி கடந்து போகிறோம். ஆனால் ஆயிரக்கணக்கான எமது போராளிகள் இடுப்புக்கும் கீழே இயங்காமல் எங்கள் அண்ணன் அறிவுமதி இங்கு வருகின்றிருக்கிறார். தாய் தமிழ்நாட்டிலிருந்து திரைத்துறையில் தோன்றி எத்தனையோ கவிஞர்கள், எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள் அதை பணமாக்குவதற்கு பயன்படுத்தினார்கள் இனப்படுகொலையை. ஆனால் அங்கு சென்று தலைவரோடு உறவாடி அங்கு காந்தரவன் அறிவிச்சோலைக்கும் செஞ்சோலைக்கும் ஏனைய பகுதிகளுக்கும் சென்று வந்த அண்ணன் அறிவுமதி சொன்னார், எமது உறவுகள் என் தாயும் என் தம்பியும் என் தங்கையும் இடுப்புக்கும் கீழே உடல் உறுப்பு இயங்காமலும் இல்லாமலும் இருக்கிறார்கள். ஆனால் என் தாய் தமிழ்நாட்டு சினிமாக்கள் அந்த உறுப்புகளை குறித்தே பாடல்கள் எழுதி கோடிகளில் சம்பாதிக்கிறான். அந்த உறுப்புகளை குறித்து நான் பாடல் எழுத மாட்டேன் என்ற என் அண்ணன் அறிவுமதி போன்ற உணர்வுகளுக்கு வட அமெரிக்கா தமிழ்ச்சங்கமும் தமிழர்களும் மதிப்பளிக்க வேண்டும். ஐயா காசி ஆனந்தன் போன்றவர்கள், அற்புதம்மாள் போன்றவர்கள், எத்தனையோ தமிழ் சமூகத்தின் ஆளுமைகள் முகம் காட்டாமல் வெளிச்சம் காட்டாமல் தங்கள் வீடு மனை சொத்து பத்து அத்தனையும் இழந்து நடுவீதியில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உறவுகள் இருக்கிறது, ஒதுங்க இடம் இருக்கிறது. அன்பான உறவுகளே, வட அமெரிக்கா தமிழ்ச்சங்கத்தின் பேரவையை உங்களை நான் வேண்டுகிறேன். எத்தனையோ எமது போராளிகள் கம்பீர உடையில் இயந்திர துப்பாக்கிகளில் தோளில் ஏந்தி கவிதைகள் வாசித்து பாடல்கள் வாசித்து களமாடி எமது உறவுகள் இன்றைக்கு பல குடும்பங்களில், நான் சொல்லக்கூடாது, எம் தொப்புள் கொடி உறவுகள், முன்னாள் போராளிகள் இன்றைக்கு உணவுக்கும் உடைக்கும் வேறு விதமான தொழிலுக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள் என்ற செய்திகள் வருகிறது. அவருடைய வறுமையை, அவருடைய வாட்டத்தை, அவருடைய சூழலை, அவர் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்களை மானத்தோடு காப்பாற்றுவதற்கு, கரை சேர்ப்பதற்கு வழி இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த உறவுகளை காப்பாற்றுவதற்கு இன்றைக்கு எத்தனையோ மில்லியன் பில்லியன் கணக்கில் உலகம் முழுவதும் நாம் தமிழ்ச்சங்க விழாக்கள் எடுக்கிறோம், நிகழ்வுகளை நடத்துகிறோம். அதுபோன்று ஒரு முறை என் வட அமெரிக்கா தமிழ்ச்சங்கம் அந்த மண்ணில் தனி தமிழ் ஈழத்திற்காக ஆயுதம் ஏந்தி போராடிய அந்த முன்னாள் போராளிகளின் மறுவாழ்வுக்கு நீங்கள் உதவிட வேண்டும் என்று உங்களை கைகூப்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அள்ளி கொடுத்திருக்கிறீர்கள், கோடிக்கணக்கான ரூபாயை உதவி இருக்கிறீர்கள், நான் மறுக்கவில்லை. அது தனித்தமிழ் ஈழ என்கிற ஒரு அரசு உலக அரங்கில் தமிழனுக்கு என்று உருவாக வேண்டும் என்பதற்காக அள்ளி கொடுத்த கொடைகள், அந்த உயரிய லட்சியத்திற்காக தன் உயிரை தருவதற்கு தியாகம் செய்து இன்றைக்கு வாழ்கிறார்கள் அல்லவா? இப்போது புதிதாக காணொலி வருகிறதே, யூடியூப்பில் நாம் பார்க்கிறோமே. இன்றைக்கு அந்த கை கால்களை இழந்து கண்களை இழந்து ஊனமற்ற அந்த போராளிகள் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு அண்ணனாக, தாயாக, அப்பாவாக எல்லாமுமாக இருந்த எங்கள் தலைவர் என்று சொல்லுகிறார்களே, அந்த தலைவன் தலைமையை ஏற்று லஞ்சம் இல்லாமல், ஊழல் இல்லாமல், கற்பழிப்பு இல்லாமல், பாலியல் குற்றச்சாட்டு இல்லாமல் ஒரு தனித்தமிழ் ஈழ அரசை தனித்தமிழில் நடத்திய அந்த மாவீரன் பிரபாகரனின் தலைவராக ஏற்றுக்கொண்ட அந்த உறவுகளுக்கு, அவர்கள் மறுவாழ்வுக்கு, அவர் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு சாதாரண ஒரு தையல் இயந்திரங்கள், அல்லது ஒரு பெட்டி கடைகள் போன்ற உதவிகளை செய்வதற்கு உலக தமிழகம், உலக தமிழினம் முன்வர வேண்டும். அதை இங்கே இருக்கிற அமெரிக்கா தமிழ்ச்சங்கமும் ஐரோப்பிய நாடுகளிலும் இருந்து பல உறவுகள் அந்த உறவுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று நான் கேள்விப்பட்டேன். இன்னும் கூடுதலாக சாலை ஓரங்களில் ஒதுங்கி நிற்காமல் ஒரு ரொட்டி துண்டுக்காகவும் வெள்ளரிக்காகவும் பூசணிக்காயும் விற்று 50 ரூபாய் 100 ரூபாய் வழிபோக்கால் கார்களிலே பயணம் செய்கின்றவர்கள் தரமாட்டார்களா என்று ஏங்கி நிற்கிற குடும்பங்களை கணக்கெடுத்து அந்த குடும்பங்களின் கல்விக்கும் உணவுக்கும் தேவைக்கும் உடவைக்கும் என் உடன் பிறந்த தமிழச்சி கண்ணகியை பற்றி பேசுகிறார்கள் காலை. அந்த கண்ணகி வம்சத்தில் தோன்றிய என் தாய் தமிழ் உறவுகள் சிங்கள பௌத்த இராணுவ முகாமில் கற்பழித்தான். பாலியல் இச்சைக்கு பல லட்சம் தமிழர்களை பயன்படுத்தினான். உயிரோடு மீண்டு வந்த அந்த உறவுகள் இன்றைக்கு பாலியல் தொழிலுக்கு தள்ளப்படுகிற அவலத்திலிருந்து அவர்களை காப்பாற்றுவதற்கு தமிழர்களாய் நாம் ஒன்று வந்து உதவி செய்வோம், உதவி செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்து இந்த மிகச்சிறப்பான அமர்வில் வளர்ந்து வருகின்ற ஒரு தமிழர், தமிழ் மொழி, தமிழ் இனம் என்ற அடிப்படையில் போராட்ட களத்தையே வாழ்வாக கொண்டு 45 ஆண்டு காலத்திற்கு மேலாக நினைவு தெரிந்த காலத்திலிருந்து அரசியலில் இன்று களத்தில் நிற்கின்ற ஒருவனை ஒரு பேச்சரங்க மேடைக்கு அழைத்து சிறப்பு செய்த வட அமெரிக்கா தமிழ்ச்சங்கத்திற்கும் எமது தொப்புள் கொடி உறவுகள் இந்த நாட்டில் வந்தபோது கூட என் மொழியை, என் பண்பாட்டை, என் கலையை, என் கலாச்சாரத்தை, என் வீரத்தை, என் கலைகளை நாங்கள் மறந்துவிடவில்லை என்று நாளைய என் தலைமுறைக்கு கையளிப்பதற்கான பல்வேறு நிகழ்வுகளை ஒழுங்கு செய்து ஊக்கப்படுத்தி உதவிய பெற்றோர்களுக்கும் அந்த குழந்தை செல்வங்களுக்கும் என் அன்பான பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறி நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.